தன்னலமில்லா அருள்பணி. எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளைப்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடே காப்பாற்றினார்கள். யாத்திராகமம் ஒன்று பதினேழு. அன்னை தெரசா அம்மையார் ஒருமுறை ஏழை மக்களுக்காக நன்கொடை திரட்ட ஒரு செல்வந்தரிடம் சென்றார். அவரிடம் என்னை சார்ந்த அநேக ஆதரவற்ற பிள்ளைகள் இருக்கின்றார்கள், உங்களால் இயன்றதை தாருங்கள் என்று வலது கரம் நீட்டினார். உடனே அவர் நீட்டின கரத்தில் உமிழ்ந்து துப்பினார். அன்னை தெரசா அம்மையார் அமைதியாக, இதை நீர் எனக்கு தந்தீர், என்னை சார்ந்தோருக்கு வேறு ஏதாவது தாருங்கள் என்றபோது செல்வந்தர் உடைந்து போனாராம். யாத்திராகமம் ஒன்று பதினேழில் மருத்துவச்சிகள் தன்னலமில்லா அருள்பணி செய்கின்றார்கள். பார்வோன் எபிரேய மக்களை ஒடுக்கி ஜனத்தொகையை குறைக்க ஆண் பிள்ளைகளை கொல்வதற்கு எபிரேய மருத்துவச்சிகளை நியமித்தான். ஆனால் கடவுள் பயம் கொண்ட மருத்துவச்சிகள் ராஜாவின் கட்டளையை மீறி பிள்ளைகளை காப்பாற்றுகின்றார்கள். ராஜாவின் கட்டளை மீறப்படுகிறது என்றால் கொலை செய்யப்பட வேண்டும். அதையும் பாராது தன்னலமில்லா சேவை செய்தார்கள். இதனால் கடவுள் அவர்கள் குடும்பத்தை தழைக்க செய்தார். மோசே தன்னலம் பாராது மக்களை கடவுளின் சொல்படி கானானுக்கு அழைத்து செல்லும் அருள்பணி செய்தார். எண்ணாகமம் பதினான்கு பனிரெண்டில் கடவுள் மோசேயிடம் இஸ்ரவேல் மக்களின் பாவத்தின் நிமித்தம் அவர்களை கொள்ளை நோயால் வாதித்து அவர்களை அழிப்பதாக கூறினார். ஆனால் மோசேயோ தன்னலமில்லாமல் மக்களின் நலனுக்காய் மன்னிப்பு கேட்டு மன்றாடினார். நாம் தன்னலமில்லா அருள்பணி செய்ய அழைக்கப்படுகின்றோம். எனவே தன்னலம் சார்ந்து ஆதாயத்தை தேடி ஓடுகின்றவர்களாய் இல்லாமல் ஆத்தும பாரம் கொண்டோராய் வாழ்ந்து தன்னலமில்லா அருள்பணி செய்ய நம்மை அர்ப்பணிப்போம். ஜெபம். அன்பு கடவுளே, நீர் விரும்புகின்ற தன்னலமில்லா அருள்பணியினை நிறைவேற்றிட உமது வழிநடத்துதலை தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.